பாயசமா?
ஹலோ மக்களே, இன்னைக்கு எங்கள் அம்மா ஊரில் அன்னதானம்.
எங்கள் ஊர் அன்னதானம்.
ஆமாம், நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லார்த்தையும் பார்த்தாச்சு.
சாப்பாடு, அப்பளம்.
இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து எல்லோரும் ஒரு இடத்துல சந்தித்து பாருங்கள், கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அன்னதானம் சாப்பிட்டோம்.
என்ன வச்சாங்க உங்களுக்கு? பாயசம் வச்சாங்களா? பாயசம்.
சூப்பராக இருந்துச்சு.
ம், ஒன்றுதுலேயும் பாயசம் வைக்க.
சாம்பார் பார்த்திங்கன்னா பிரமாதமாக இருந்துச்சுங்க.
எந்த அக்காவை கூப்பிடு?
ஆமாம், நல்லா இருந்துச்சு. ரசம் நல்லா இருந்துச்சு.
ஏங்க சாம்பார் கொடுங்க.
கூட்டு, பொரியல், அப்பளம், பாயசம் எல்லாம் வச்சாங்க.
கூப்பிட்டாரா?
எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம்.
கூப்பிடு அண்ணாக்கா.
கூட்டம் ஆனால் நிறையா கூட்டம் இருந்தது. நாங்கள் வந்து சைடாக போய் அப்படியே போய் உள்ளே போயிட்டோம்.
பரமேஸ்வரியா அண்ணம்மா? ஆ, சவுண்டா குடியா. பரம பரம.
போய் சாப்பிட்டோம். நல்லா திருப்தியாக சாப்பிட்டோங்க. அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு, அவங்க தான் எங்களுக்கு அம்மா. ஏன் கேட்டிங்கன்னா எங்களுக்கு அம்மா இல்லையா, அதனால் காளியாத்தா தான் எங்கள் அம்மா.
இந்த சாம்பார் வந்துடுச்சுங்க.
அம்மாவை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு திருப்தியாக வந்துட்டோங்க.
தொண்டை கட்டி போச்சு பிள்ளைக்கு.
நடைபெற்ற நிகழ்ச்சிகளுக்கு உபயம் செய்த சிங்கப்பூர் அண்ணன் அழகர்சாமி சக்திவேல் அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் மீண்டும் மீண்டும் எங்களது விழாக்குழு சார்பாக நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா வந்துட்டு அங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ரேஷன் கடை இருக்கும். ரேஷன் கடைகிட்ட உட்காந்து காத்தோட்டமாக உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ரிலேஷன்லாம் அங்கனக்குள்ளே உட்காந்துட்டு நல்லா இருக்கீங்களா? அப்போ தானே அங்கே உட்காந்தா தானே போகிறவங்க வரவங்கலாம் நமக்கு தெரியும்.
சாப்பிட்டுட்டு இருக்காளுங்களா?
நல்லா தெரிஞ்சவங்களாம் ரொம்ப
எழுதக்கூடியவர்கள்
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நாள் ஆச்சுல அவங்க எல்லாம் பார்த்து.
தயவுசெய்து திருப்பணி நன்கொடை எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் போகிறவங்க வரவங்க, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேனா அப்படின்னு சொல்லி குசல விசாரிச்சுக்கிட்டோம்.
அவர்களிடம் வந்து தங்கள் பெயர்களை பதிவு செய்து ரசீது பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு பாருங்கள், நல்லா பிரமாதமாக செஞ்சுருந்தாங்க.
அன்னதானம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சின்ன பிள்ளைலாம் இப்படி எடுத்து செய்யலாம் யாருமே இல்லை.
அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதானத்தில் கலந்து.
நல்லா ஊரில் நல்லா நிறைய பேர் பக்தர்களாக இருக்கிறாங்க. அன்னதானம் அடிக்கடி அன்னதானம் போடுவாங்களாம். ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்களே அன்னதானம் போடுவாங்களாம். இப்போ பரவாயில்ல, எங்கள் ஊரும் நல்லாயிடுச்சு. நன்றி. பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. லைக் போடாமல் போயிடாதீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.